கத்தரிக்கோடு காசு தந்து உத்தரவு போட்டுக்கிட்டே கட்டு சாக்கெட் மேலே இட்டு கட்டி பாட எதிர்பாட்டு பாடச் சொல்லி எவரேனு ஆசைப்பட்டா துட்ட போட்டு கேளுங்கிறே, நானும் மெட்ட போட்டு பாடுறேன். சிரிக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி, சிரிக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி, தலிக்கி குலுக்கி தள்ளாடும் பருத்தி, வயசு பயல வந்தாலே துரத்தி, கண்ணால அளவெடுத்து ஏ ராஜாவ பின்னால அலைய வச்சான். சின்ன கண்ணா சிங்கார மன்னா, சின்ன கண்ணா சிங்கார மன்னா, நானும் விவரம் அறியாத பொண்ணா, சேர்ந்து வாழ உன்னோடு ஒன்னா, கண்ணால அளவெடுத்து ஏ ராஜாவ பின்னால அலைய வச்சா. சிரிக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி. அழகேசா ஏ மகராசா, உன ஆத்தோரம் பூத்ததையா இந்த ரோசா. அடிப்பாலாறு இது பனஞ்சாறு, உன்னை பசியாறு வந்தது இந்த பதினாறு. காதிலே தேனூருதே, நாயிலே நீரூருதே, நீருக்கு இருக்கு நேரம் வராதே, ஆனை வந்து திங்காத கரும்பே, காத்து வந்து தள்ளாத அரும்பே. சிரிக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி, தலிக்கி குலுக்கி தள்ளாடும் பருத்தி, கண்ணால அளவெடுத்து ஏ ராஜாவ பின்னால அலைய வச்சா. அட உனக்காக அட உசுராக ஒட்டி உன்னாட உறவாக இருந்தேனே. அடிப்பாலாறு இது பனஞ்சாறு, என்ன பசியார வந்தது இந்த பதினாறு. நாக்கிலே நீரூருதே, நெஞ்சிலே பாலூருதே, நெருங்கி வரட்டும் நேரம் வராதே, ஆனை வந்து திங்காத கரும்பே, காத்து வந்து இல்லாத அரும்பே. சிரிக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி, தலிக்கி குலுக்கி தள்ளாடும் பருத்தி, வயசு பயல வந்தாலே துரத்தி, கண்ணாலே அளவெடுத்து ஏ ராஜாவ பின்னாலே அலைய வச்சா. ஏ தானானே தனனே தனநானே தரநானே தனனே. இங்கே இந்த கம்மாய் சுரங்குடி கீழக்கைக்கு வந்தே தீர வேண்டும் என்று எங்களது மதுரையின் பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் அன்பப்பா கலைமாமணி விருது பெற்று தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவருமாகிய அன்பப்பா கலைமணி அவர்களுக்கு கீழக்கையின் சார்பாக மாலையும் பொன்னாடையும் அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். சொல்லுங்கப்பா.
அன்புக்குரிய தனராஜ் அவர்கள் எனக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டினார். அவங்க அம்மா தாயார் சொல்லிச்சான், கலைமணி முடியாமல் இருந்தாலும் இந்த கம்மாச்சரங்குடிக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க குடும்பத்தின் சார்பாக எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். அடுத்தபடியாக அண்ணன் அவர்கள் இரநூறு ரூபாய் எனக்கு அன்பளிப்பளித்து நல்லசி வழங்கியிருக்கின்றார்கள். இப்போ மட்டுமல்ல, எப்பவுமே என் நெஞ்சா நெஞ்சில் நீங்கள் இடம்பெற்ற இந்த கம்மாச்சரங்குடி கீழக்கை மக்களுக்கும் மேலக்கை மக்களுக்கும் நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வாழ்க வளர்க.
ஏ நேர் தட்டி என்ன கரகாட்டமானாரு. ஆ ஏன் ஏன்ப்பா நீங்கள்? ஆ ஏ அது நீங்கள் எப்பா ஏப்பா நீங்கள் பாடுங்க, நீங்கள் பாடுங்க, அதை பாடிங்க, நான் பாடிக்கிறேன். மத்தி அவர் எக்கோ எக்கோ பொடி
ஹலோ ஹலோ சரி சாமி, சரி சாமி, ஹலோ ஹலோ. நான் நம்பிராஜன் போட்டதில்லை. அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணார். மகன் மணிகண்ட நாடகம் பேசும்போது, அண்ணே நீங்கள் எப்படி வரணும்னு. நான் கம்மாச்சரங்குடியை பொறுத்தளவுக்கு நான் வராமல் இருப்பேனா? எந்த வேஷம் கொடுத்தாலும் நடிப்பேன். ஹரிச்சந்திரனா ஹரிச்சந்திரா என்ன எனக்கு ஒரு ஆசை, இங்கே ஹரிச்சந்திர மேடையில் நான் ஹரிச்சந்திரன் நடிக்கணும்னு, அது எனக்கு கொடுத்து வைக்கல. அடுத்து சத்தியகீர்த்தியாக நடித்தேன். எந்த நாடகமாக இருந்தாலும் அந்தந்த வேடத்துக்கு தகுந்தபடி என்னால் முடிந்த அளவு நடித்து உங்களுடைய அன்பு பெற காத்திருக்கின்றேன். எப்பொழுதும் பாடக்கூடிய பாடல் அந்த பாடல் பாடல்.
எக்கோ எக்கோ நல்லா இருக்கு.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஏ லா லா லா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னாரென்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
நான் ஒரு கடகவி, இன்று நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்ததொரு ஆலமரம். ஆலமரத்திலே அந்த அற்புத வனத்திலே ஆண்கிளி இரண்டொன்று பெண்கிளி இரண்டொன்று அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் மயக்கம் உண்டு.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா.
கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா.
ஆசை விமானத்தின் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா.
At one seven seven Singapore and Indian Airlines one two three.
Thenmozhi மங்கையை
ஊர்கோலம் போனதம்மா.
சிங்கார காலோடு சங்கீத தந்தைகள்
சந்தோஷம் பாடுதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
கன்றோடு பசு வந்து கல்யாண பெண் பார்த்து வாழ்த்தொன்று கூறுதம்மா. கண்விட்டு பிள்ளைகள் வந்து முயல்
ஆங்கிலம் பாடுதம்மா.
அன்பான வேகத்தை கொண்டாடுவான் மந்திரம் ஓதுதம்மா.
மாங்கல்யம் தந்தானே பவஜீவன கேதுனா சந்திர வர்த்தகை மகதேங்கா மாங்கா மசாலா சுண்டல்.
பல்லாக்கு தூக்கிடு பரிவட்ட யானைகள் பல்லாண்டு பாடுதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
ஒரு கிளி கை சேர்ந்து ஒரு கிளி கை கோர்த்து உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கையை உறவுக்கு கொடுத்திட்ட ஒரு கிளி ஒதுங்குதம்மா. அப்பாவி ஆண் கிளி தப்பாக நினைத்தது எப்போது புரிந்ததம்மா.
அது எப்போதும் கிளியல்ல கிணற்று தவளைதான் இப்போது புரிந்ததம்மா.
கடவுள்
கடவுள் அமைத்து வைத்த மேடை
இணைக்கும் கல்யாண மாலை இன்னார்க்கு இன்னாரென்று
எழுதி வைத்தானே தேவன் அன்று,
இன்னார்க்கு இன்னாரென்று எழுதி வைத்தானே
வைத்தானே தேவன் அன்று.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இணைக்கும் கல்யாண மாலை.
இணைக்கும் கல்யாண மாலை.
இப்பாடலை பாராட்டி அன்பு சகோதரர் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார். அவருக்கு உளமார்ந்த நன்றி. என் அன்பு சகோதரி நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு உளமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல்ல யாருக்கு நன்றி சொல்லணும்னா, என்னை முத முதல்ல இங்கே அறிமுகப்படுத்திய எனது அருமை அண்ணன் செல்லையத்தேவர் அவர்களுக்கும் அண்ணன் நல்லப்பண்ணன் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லணும். முத முதல்ல என்னை கொண்டாந்து அங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. வெறும் எண்ணூறுரூவா எண்ணூறுரூவாய்க்கு பவளக்கொடி நாடகம் போட்டேன். அங்கேருந்து பாண்டியன் பஸ்ஸில் வருவாங்க, இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து மாட்டு வண்டியில் இங்கே வந்து அன்று முதல் இன்று வரை உங்களுடைய அன்பையும் ஆசையும் பெற்று வருகிறேன். வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.